Friends, welcome back to dhatcha T N P S C talks. இந்த வீடியோவில் நாம் என்ன பார்க்க போகிறோம்னா, தமிழ்நாடு தேர்வாணையம் வெளியிட்டுள்ள குறிப்புகளில் இலக்கிய வகை சொற்கள் தான் பார்க்க போகிறோம். இந்த இலக்கிய வகை சொற்களில் எப்போவுமே குரூப் ஃபோரில் ஒன் மார்க் கன்ஃபார்மாக நமக்கு இருக்குது. இலக்கிய வகை சொற்கள் வந்து நான்கு வகையாக வகைப்படுத்தியிருக்காங்க. ஒன்று வந்து பார்த்திங்கன்னா இயற்சொல், திரிச்சொல், திசைச்சொல், வடச்சொல். இயற்சொல் வந்து ரெண்டு வகையாக வகைப்படுத்தியிருக்காங்க. பெயர் இயற்சொல், வினை இயற்சொல். அதே போல் திரிச்சொல் வந்து ரெண்டு வகையாக வகைப்படுத்தியிருக்காங்க. பெயர் திரிச்சொல், வினை திரிச்சொல். பெயர் திரிச்சொல்ல ரெண்டு வகையாக வகைப்படுத்தியிருக்காங்க. ஒன்று பார்த்திங்கன்னா ஒரு பொருள் குறித்த பல பெயர் திரிச்சொல், ரெண்டாவது பல பொருள் குறித்த ஒரு பெயர் திரிச்சொல். அதே போல தான் வினை திரிச்சொல்லையும் ரெண்டு வகையாக வகைப்படுத்தியிருக்காங்க. ஒரு பொருள் குறித்த பல வினை திரிச்சொல், ரெண்டாவது பல பொருள் குறித்த ஒரு வினை திரிச்சொல். இதோட ஓவர்வியூ எக்ஸ்பிளைன். இலக்கிய வகை சொற்களில் முதலாவதாக இருக்கிறது இயற்சொல். இந்த இயற்சொல் வந்து ரெண்டு வகையாக இருக்குது. ஒன்று பெயர் இயற்சொல், வினை இயற்சொல். கற்றவர் கல்லாதவர் என அனைவருக்கும் எளிதில் பொருள் விளங்கும்படி அமைந்த சொற்கள் தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம இயற்சொல் அப்படின்னு சொல்லுவோம். பொதுவாகவே இயற்சொல் அப்படின்னா ஒரு இயல்பான சொல். இது இயல்பாக இருக்கிறதுனால தான் படித்தவங்க படிக்காதவங்களுக்கு எளிதில் பொருள் விளங்கும்படி நமக்கு வந்து பார்த்திங்கன்னா அதோட சொற்கள் எல்லாமே இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் பாருங்கள், பறவை, பூனை, மனிதன், மாமரம், பூ. இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா படித்தவங்க படிக்காதவங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். பறவைன்றது படித்தவங்க படிக்காதவங்க எல்லாருக்குமே தெரியும். மனிதன்றதும் படித்தவங்க படிக்காதவங்க எல்லாருமே தெரியக்கூடிய சொற்கள். அதுதான் வந்து இயற்சொற்கள்னு சொல்லியிருக்காங்க ஜென்ரலாக. அதில் ரெண்டு டைப் இருக்குது. ஒன்று பார்த்திங்கன்னா பெயர் இயற்சொல். இது எளிதில் பொருள் உணர்த்தும் பெயர் சொற்களை தான் வந்து பார்த்திங்கன்னா பெயர் இயற்சொல்லுன்னு சொல்லியிருக்காங்க. காற்று, நிலவு, ஞாயிறு, பலகை இது எல்லாமே வந்து பெயரை குறிக்கக்கூடிய இயல்பான சொற்கள். அதனால் இது எல்லாருக்குமே விளங்கும்படி தான் இருக்கும். ரெண்டாவதாக இருக்கிறது வினை இயற்சொல். இதில் எளிதில் பொருள் உணருமாறு அமைந்துள்ள வினை சொற்களை தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வினை இயற்சொல் அப்படின்னு சொல்வோம். இது பெயரை கொண்ட இயற்சொல். இது இது பார்த்திங்கன்னா வினை இயற்சொல். ஒரு செயலை குறிக்கக்கூடிய சொற்கள் தான் வினைன்னு சொல்வோம். படித்தான், தூங்கினான், வந்தான், சிரித்தான், இது எல்லாமே வந்து ஒரு வினையை குறிக்கக்கூடிய இயல்பான சொற்கள். இது எல்லாருக்குமே படித்தவங்க படிக்காதவங்களுக்கு எல்லாருக்குமே வந்து புரியக்கூடியது. இவ்வளோதாங்க ஃபஸ்ட்டு வந்து இருக்கிற இலக்கிய வகை சொற்களில் முதல்ல இருக்கிற இயற்சொல் வந்து இவ்வளோ தான் ஃபஸ்ட், சரிங்களா? படித்தவங்க படிக்காதவங்க எல்லாருக்கும் புரியும்படி இருக்கிறது தான் இயற்சொல். இயல் இயற்சொல்லுன்றது ஒரு இயல்பான சொல்லுன்னு சொல்லியாச்சு. இதில் ரெண்டு வகையாக இருக்குது, பெயர் இயற்சொல், வினை இயற்சொல். பெயரை குறிக்கக்கூடிய சொற்கள் தான் பெயர் இயற்சொல்லுன்னு சொல்லியாச்சு. ஒரு வினையை குறிக்கக்கூடிய சொற்கள் வந்து வினை சொல்லுன்னு சொல்லியாச்சு. இது எல்லாருக்குமே புரியும் வகையில் இருக்கிறதுனால தான் வந்து இது இயல்பான சொல் இயற்சொல்லுன்னு சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது திரிச்சொல். திரிச்சொல்லையும் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு வகையாக இருக்குது. ஒன்று பெயர் திரிச்சொல், ரெண்டாவதாக இருக்கிறது வினை திரிச்சொல். ஃபஸ்ட்டு திரிச்சொல்னா என்னன்னு நம்ம பார்க்கலாம். இயல்பு நிலையிலிருந்து மாறி கற்றவர் மட்டுமே அறிந்து கொள்ளும் வகையில் அமைந்த சொற்களை தான் நம்ம என்னன்னு சொல்கிறோம்னா திரிச்சொல்லுன்னு சொல்கிறோம், சரிங்களா? படித்தவங்க படிக்காதவங்க எல்லாருக்கும் இயல்பாக இருக்கிற சொற்கள் வந்து இயற்சொல்லுன்னு சொல்லியாச்சு. இதுக்கு படித்தவங்களுக்கு மட்டும்தான் புரியும், அது வந்து என்னன்னா திரிச்சொல் அப்படின்னு சொல்லியிருக்காங்க, சரிங்களா?
பீலி அப்படின்னா மயில் தோகை, உகீர்னா நகம், ஆழினா கடல். சரிங்களா? படிக்காதவங்க கிட்ட போயிட்டு பீலி அப்படின்னு சொன்னால் அவங்களுக்கு மயில் தோகைன்னு தெரியாது, உகீர்னு சொன்னாலும் அவங்களுக்கு நகம்னு தெரியாது, ஆழின்னு சொன்னாலும் அவங்களுக்கு கடல்னு தெரியாது. சரிங்களா? அதே படித்தவங்க கிட்ட சொன்னால் பீலினா மயில் தோகைன்னு தெரியும் அவங்களுக்கு, உகீர்னா நகம்னு தெரியும், ஆழினா கடல்னு எல்லாருக்கும் தெரியும். படித்தவங்களுக்கு தெரியக்கூடிய சொற்களை தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம திரிச்சொற்கள் அப்படின்னு. அடுத்து பாருங்கள், தத்தைனா கிளி, புனல்னா நீர், ஞாலம்னா உலகம். சரிங்களா? இது வந்து படித்தவர்களுக்கு மட்டும் புரியக்கூடிய வகையில் அமையக்கூடிய சொற்களை தான் திரிச்சொல் அப்படின்னு சொல்லியாச்சு. அதில் ரெண்டு வகை சொல்லியிருக்கோம். பெயர் திரிச்சொல் எளிதில் உணர முடியாது, கற்றவர்க்கு மட்டுமே பொருள் விளங்குமாறு அமைந்த பெயர் சொற்களை தான் நம்ம பெயர் திரிச்சொல் அப்படின்னு சொல்கிறோம். சரிங்களா? எளி எளி எளிதில் உணர முடியாது. பாருங்க, எயில்னா மதில், நல்குரவுனா வறுமை, கழைனா மூங்கில், கிழமைனா உரிமை, மடினா சோம்பல். சரிங்களா? இது வந்து பார்த்திங்கன்னா கற்றவருக்கு மட்டும்தான் புரியும். அதே மாதிரி இது வந்து பெயரை குறிக்கக்கூடிய திரிச்சொல். சரிங்களா? இந்த பெயர் திரிச்சொல் வந்து ரெண்டு வகையாக இருக்குது. ஒரு பொருள் குறித்த பல பெயர் திரிச்சொல் அப்படின்னா என்னன்னு பார்க்கலாம். கமலம், கஞ்சம், முண்டகம், முளரி. சரிங்களா? இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா தாமரை என்னும் ஒரே பொருளை உணர்த்துகின்றன. சரிங்களா? கமலம், கஞ்சம், முண்டகம், முளரி இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா தாமரை என்ற ஒரே ஒரு பொருளை குறிக்கக்கூடியது. இவ்வாறு கற்றவர்க்கு மட்டுமே பொருள் விளங்குமாறு அமைத்து ஒரே பொருளை உணர்த்தும் பல பல பெயர் சொற்களை தான் ஒரு பொருள் குறித்த பல பெயர் திரிச்சொல் என்கிறோம். சரிங்களா? ஒரு பொருளை குறிக்கக்கூடிய ஒரே ஒரு ஒரே ஒரு பொருளை உணர்த்துகிற பல சொற்களை தான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பொருளை குறிக்கக்கூடிய பல பல பெயர் திரிச்சொல்னு சொல்லியாச்சு. இதிலே ரெண்டு வகையாக இருக்குது பெயர் திரிச்சொல்ல. ரெண்டாவது வகை வந்து பல பொருள் குறித்த ஒரு பெயர் திரிச்சொல்லுன்னு சொல்லியிருக்காங்க. ஆவி இச்சொல், ஆவின்ற ஒரு சொல் வந்து பார்த்திங்கன்னா உயிர், பேய், மெல்லிய புகை இந்த மாதிரி பல சொற்களை உணர்த்துகிறது. சரிங்களா? பல சொற்களை உணர்த்துகிறது. ஆவி அப்படின்ற ஒரே ஒரு ஒரே ஒரு வார்த்தை ப உயிர், பேய், மெல்லிய புகை இந்த மாதிரி பல சொற்களை உணர்த்துறதுனால தான் இது வந்து பார்த்திங்கன்னா எரி எளிதில் பொருள் விளங்கும் இப்பெயர் திரிச்சொல் பல பொருளை தருவதால் அதனை பல பொருள் குறித்த ஒரு பெயர் திரிச்சொல் அப்படின்னு சொல்லியாச்சு. சரிங்களா? அதே மாதிரி ஒரு பொருள் குறித்த பல பெயர் திரிச்சொல்னா தாமரை அப்படின்ற ஒரே ஒரு பொருளை உணர்த்தக்கூடிய பல சொற்கள் இது வந்து கமலம், கஞ்சம், முண்டகம், முளரி. பல பொருள் குறித்த ஒரு பெயர் திரிச்சொல் அப்படின்னும் போது ஆவி அப்படின்ற ஒரே ஒரு சொல் வந்து பல பொருளை உணர்த்துது. உயிர், பேய், மெல்லிய புகை. சரிங்களா? இது எல்லாமே வந்து ஒரே ஒரு பொருளை தான் உணர்த்தக்கூடியதாக இருக்குது. இது பல பொருள் குறித்த ஒரு பெயர் திரிச்சொல்லுன்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு ரெண்டு எக்ஸாம்பிள் கொடுத்துருக்காங்க. ஆவணம் அப்படிங்கிற ஒரே ஒரு சொல் வந்து முறிச்சீட்டு, கடைத்தெரு, அடிமைத்தனம் இந்த மாதிரி பல சொற்களை வந்து இது ஆவணம் அப்படின்ற ஒரே ஒரு சொல்லு வந்து பல பொருளை சொல்லியிருக்கிறதுனால இது பல பொருள் குறித்த ஒரு பெயர் திரிச்சொல் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து பாருங்க, வினை திரிச்சொல் கற்றவருக்கு மட்டுமே பொருள் விளங்கக்கூடியது தான் வினை திரிச்சொல். பெயர் வினைச்சொல் பார்த்தோம், அதே மாதிரி வினை திரிச்சொல்னு ரெண்டு வகையாக இருக்குது. திரிச்சொல் வினவினான், விழித்தான், நோக்கினான். சரிங்களா? இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா வினையை குறிக்கக்கூடிய சொற்கள். ஒரு பொருள் குறித்த பல வினை திரிச்சொல்னா செப்பினான், உரைத்தான், மொழிந்தான், இயம்பினான். இவை இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா படித்தவங்களுக்கு மட்டும்தான் பொருள் விளங்கும்படி அமைந்திருக்கு. அதனால் இது வந்து ஒரு பொருள் குறித்த பல வினை திரிச்சொற்கள்னு சொல்லியிருக்காங்க. செப்பினால்னாலும் பேசுறது தான், உரைத்தான்னாலும் சொல்கிறத குறிக்கக்கூடியது தான், மொழிந்தான்னாலும் அவன் பேசுனது தான் குறிக்கும், இயம்பினால்னாலும் பேசுவதை தான் குறிக்கும். அப்போ இது ஒரு பொருள் குறித்த பல வினை திரிச்சொல். அதே மாதிரி பல பொருள் குறித்த ஒரு வினை திரிச்சொல்னா வீசு என்ற வினைச்சொல் வந்து ஏ எரி, சிதறடி, பரவச்செய், ஆட்டு. சரிங்களா? வீசு அப்படின்ற ஒரே ஒரு சொல்லு இந்த மாதிரி பல சொற்களை உணர்த்தக்கூடியதுனால இது பல பொருள் குறித்த ஒரு வினை திரிச்சொல்லுன்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து பாருங்க, திசை சொல். வடமொழி அல்லாத பிறமொழி சொற்கள் அம்மொழிகளில் எவ்வகை பொருளில் விளங் வழங்குகின்றனவோ அவ்வவ் பொருளிலேயே தமிழிலும் வந்து வழங்குவதை திசை சொற்கள் என்கிறோம். சரிங்களா? ஒவ்வொரு நம்ம தமிழ்நாட்டை பொறுத்தவரை தமிழ்நாட்டை சூழ்ந்துள்ள பிற பகுதிகளிலிருந்து தமிழில் வழங்கும் திசை சொற்கள். நம்ம தமிழ்நாட்டிலேயே அந்தந்த திசையில் ஒரு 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 சொற்கள் சொல்லுவாங்க. சரிங்களா? கேணின்றத கிணறுனும், பெற்றம்ன்றத பசுனும், அச்சன்றத தந்தையும், கடிதாசினா கடிதம்னும், தல்லைனா தாய், சாவினா திறவுகோல், அசல்னா மூலம், கோர்ட்டுனா நீதிமன்றம், இலாகானா துறை. சரிங்களா? இது வந்து பார்த்திங்கன்னா திசை சொற்கள். ஒவ்வொரு திசையிலையும் கேணி அப்படின்றத இன்னொரு திசையில் கிணறுன்னு சொல்லுவாங்க, பெற்றம் ஒரு திசையில் சொன்னால் மற்றொரு பகுதியில் பசுன்னு சொல்லுவாங்க, அச்சன்றத தந்தைனும், அந்த மாதிரி ஒவ்வொரு திசையில் ஒவ்வொரு மாதிரி சொல்லுவாங்க. ஒரே வார்த்தை தான், அதையே வந்து பார்த்திங்கன்னா அந்தந்த திசைக்கு ஏற்ற மாதிரி சொல்லிப்பாங்க. வடச்சொல்னா வடமொழி சமஸ்கிருதம் சொற்கள் திரிந்தும் திரியாமலும் தமிழ் மொழியில் வந்து வழங்கினாலும் வழங்குமானால் அந்த வகை சொற்களை வடச்சொற்கள் எனப்படும். சரிங்களா? வடமொழினாவே சமஸ்கிருத சொற்கள் தானே. இது திரிந்தும் திரியாமலும் தமிழ் மொழியில் வந்து தமிழ் மொழியில் சொல்கிறது தான் வந்து பார்த்திங்கன்னா வடமொழி சொற்கள் அப்படின்னு சொல்கிறோம். அது வடமொழி சொற்கள் தான், ஆனால் வந்து அது தமிழில் சொல்கிறதுனால வட சொ எக்ஸாம்பிள் கொடுத்துருக்காங்க பாருங்கள். கமலம், விஷம், புஷ்பம். இது மூணும் வந்து பார்த்திங்கன்னா தமிழில் வந்து வந்தாலும் இது வந்து தமிழ் மொழி சொற்கள் இல்லை, இது வந்து பார்த்திங்கன்னா வடமொழி சொற்கள் தான் சொல்லியிருக்காங்க. கமலம், விஷம், புஷ்பம்ன்றது நம்ம தமிழில் தான் சொல்கிறோம், ஆனால் இது வந்து தமிழ் மொழி சொற்கள் இல்லை, சமஸ்கிருத வடமொழி சொற்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி கமலம்ன்றது தாமரை, விஷம் அப்படி இல்லைன்னா விடம்ன்றது நஞ்சு, புஷ்பம் அப்படி இல்லைன்னா புட்பம்ன்றது மலரை குறிக்கக்கூடியது, அர்ச்சனைன்றது மலரிட்டு வழிபடுறதை தான் நம்ம அர்ச்சனைன்னு சொல்வோம், சுதந்திரம்னா தமிழில் விடுதலை, விவாகம்னா திருமணம். சரிங்களா? இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா வடமொழி சொற்கள், இது எல்லாமே தமிழ் சொற்கள். இது வடமொழியில் வந்தாலும் நம்ம தமிழ் சொற்கள்னு சொல்ல முடியாது, இது வடமொழி சொற்கள் தான். சரிங்களா? கமலம்னா தாமரை தமிழில், விஷம் அல்லது விடம்ன்றது வந்து பார்த்திங்கன்னா வடமொழி சொற்கள், அதுக்கு தமிழில் நஞ்சுன்னு சொல்வோம். புஷ்பம் அப்படி இல்லைன்னா புட்பம்ன்றதை தமிழில் மலர்னு சொல்வோம். அர்ச்சனைனா தமிழில் மலரிட்டு வழிபடுதல். சுதந்திரம்னா விடுதலை. விவாகம்னா திருமணம். சரிங்களா? இது தமிழ் மொழியில் வந்தாலும் இது தமிழ் சொற்கள்னு சொல்ல மாட்டோம். கண்டிப்பாக வடமொழி சமஸ்கிருத சொற்கள். இதை தான் வந்து பார்த்திங்கன்னா தமிழ் மொழி சொற்கள். அதனால தான் வடமொழி சொற்கள் தெரிந்தும் தெரியாமலும் தமிழ் மொழியில் வந்தாலும் அதை வந்து நம்ம வட சொற்கள்னு தான் சொல்லுவோம். கண்டிப்பாக தமிழ் சொற்கள் இல்லை. சரிங்களா? இதோட வந்து பார்த்திங்கன்னா இலக்கிய வகை சொற்கள் முடியுது. இது த தமிழ்நாடு தேர்வாணையம் வெளியிட்டுள்ள குறிப்புகள்லேருந்து எடுத்து கொடுத்துருக்கிறதுனால கண்டிப்பாக அதிலிருந்து ஒன் மார்க் நமக்கு கன்ஃபார்மாக இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.